அதான் காணுமா பிரபுவ? நான் வந்தோடனே தேடுறேன், எங்கப்பா இந்த பச்சை லெட்டரை காணுமேன்னு, பச்சை நபர்களை காணுமே அப்படின்னு. அரசன் வந்தாங்க. வணக்கம் ஆதிஸ் ப்ரோ. ஆதிஸ் கூப்பிடுறாங்க. எனக்கும் நம்பிக்கை இல்லதான் மேடம். ஆனா போயிட்டு பார்த்தேன், பார்க்கலாம் மேடம். ஒரு தமாசா இருக்கும் போங்க. சரி சரி பார்த்துக்குங்க. ஆனா நம்பாதீங்க. நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன். ஏன்னா நான் கேட்டேன் அவங்கள்ட்ட. அப்பெல்லாம் அவங்க பொண்ணு பொண்ணுன்னே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க மேக்சிமம் எல்லா ஐடி எல்லா லைவுக்கும் போவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது ஆதிஷ்மா. Hi Balamurugan. Hi, I am Pondicherry. Hi Balamurugan, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலமுருகன் வணக்கம். ஒரு லைக் போட்டு விடுங்க. சாப்பிட்டீங்களா? பாலமுருகா என்னையா ஒரே பிஸி போல பிரபு. ஏய் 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 ஆத்மராஜ் தானே பாஸ், எப்படி இருக்க? உடம்பு ஏ ஆத்மா, நீ எங்கப்பா போயிருந்த இவ்வளவு நாள்? நல்லா இருக்கியா? என்னங்க இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஐயோ பிரபு, அவ்வளோ ஸ்வீட் பிரபுமா, சாப்பிடவே முடியல. ஹாய் அக்கா நிம்மதி, வா வா வா. How are you? நல்லா இருக்கீங்களா? உடம்பு எப்படி இருக்கீங்க? உங்க நிம்மதி பேசுற சந்தோஷமா? கார்ட்டூன் பாக்குறியா? ஓகே நிம்மதி, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? I am working from Abu Dhabi. ஓ அப்படியா? ஓகே பாலமுருகன், ஓகேங்க ஓகேங்க. நன்றி நன்றி பாலமுருகன். மறக்கல, நான் உங்களை மறக்க மாட்டேன். ஏ ஆத்மா, எஸ் சொல்லு ஆத்மா, நல்லா இருக்கியா? My like number nine. Okay Balamurugan, ரொம்ப நன்றி. நான் உங்களை மறக்க மாட்டேன் பாலமுருகன். ஏற்கனவே வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். ஏ கார்த்தி, வந்தேன் வந்தேன் மீண்டும் மீண்டும் வந்தானா? வா வா வா. ஆயிஷா நல்லா இருக்கா? பேசுனியா? என்னது இது சுற்றுப்பயணம்? அப்படியா? ஓகே ஓகே ஆத்மா, அப்படியே ஜாலி என்ஜாய் தான். ஹாய் மாப்பிள்ள கார்த்தி, யாரை கூப்பிடுற? வணக்கம் நிம்மதி ப்ரோ, பார்த்து ரொம்ப நாளாச்சு. பிரபு கூப்பிடுறாங்க. நிம்மதி இருக்கியா? நிம்மதி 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 சாய்ஸ்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஆத்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு தான் வரமாட்றீங்க. ஐயோ, என்ன கார்த்தி சொல்ற? அத வேற அக்கா ஞாபகப்படுத்துற. இன்னும் ஆஃப்லயே இருக்கு. என்ன சொல்ற? ஐயோ கடவுளே, எனக்கே ஃபீல் ஆகுது. இந்த புள்ள வரும் பேசிட்டு இருக்கோம். பாலமுருகனையும் நான் நாகப்பட்டினம் பாலமுருகன். உங்களை மறக்க மாட்டேன் பாலமுருகன். மென்டல் பிடிச்சி பைத்தியம் பிடிச்சிருச்சுக்கா. பரவாயில்ல, உங்க நீங்க எல்லாம் சரியாயிடுச்சு. ஓகே, இனிமே நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். ஒன்பது மணிக்கு வரேன்க்கா. இல்லம்மா, நான் இருக்க மாட்டேன் நிம்மதி. ஒரு மணி நேரம் தான் லைவ் வருவேன். காலையில நான் பதினொரு மணிக்கு வரேன் இனிமே, சரியா? பொன்னுசாமிண்ணா வணக்கம். வணக்கம் பொன்னுசாமிண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஐயோ, எனக்கு யோசிச்சா பைத்தியம். எனக்கு கஷ்டமா இருக்கு கார்த்தி நீ சொல்றது. என்ன ஆனிச்சுன்னே தெரியலையே. என் அன்புள்ள அன்பான விஜயக்காவுக்கு என் அன்பான இரவு வணக்கம். வணக்கம் சாத்து, சாத்துக்குட்டி. பொன்னுசாமி நான் நல்லா இருக்கீங்களா? பாலமுருகன் சாப்பிட்டீங்களா? ஓகே பாலமுருகன், ரொம்ப நன்றி லைவ்ல லைவ் வந்ததுக்கு. டெய்லி வாங்க லைவ், ஓகேவா பாலமுருகன்? சாரி, நான் சில டைம் வந்து நேம் சொல்லிடுறேன், கோச்சிக்காதீங்க யாரும். பொன்னுசாமி அண்ணா இருக்கீங்களா? ஓகேம்மா, ஓகே பாலமுருகன் அண்ணா, ஓகே. எல்லாரும் இருக்கோம். Okay okay. ஆத்மா ஒரே ஜாலி தான். ஆத்மா சுத்திட்டு இருக்கு.